இந்த எந்த துவாவானாலும் சரி பொதுவாகவே இந்த கையை உயர்த்தி அல்லாட்ட கேட்கிறதா இருந்தா அதுக்கு ஒரு முறை கவனிக்கணும் அந்த முறை கவனிக்கப்படாவிட்டால் நம்முடைய எந்த துவாவும் அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளவே பட செய்யாது என்ன முறை ரசூலாய் செல்லாடி சிறுவர்கள் சொன்ன செய்தி நசையில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழாவது நவிமொழி நாம எப்பட்ட அல்லாட்ட துவா செய்யும் போதும் முதலில் யார்கிட்ட கேட்கிறோமோ அந்த அல்லாஹுவை முதல்ல புகழணும் எடுத்த உடனே அல்லாஹுவே எனக்கு இதை கூடு எனக்கு அதை கூட என்று சொல்லி அந்த அல்லாஹுவை ஒரு இரண்டாம் தரம் பட்சமாக இல்லாமல் நம்முடைய ரப்பிடத்திலே கேட்கிறோம் என்று சொல்லி அந்த ரப்பை முதலில் நீங்கள் புகழுங்கள் ஏதாவது ஒரு சுபஹான் அலமது இல்லா அல்லாஹ் அக்பர் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை புகழுங்கள் இரண்டாவது எனக்காக வேண்டிய அல்லாஹு இடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹு மசல் அலா முஹம்மதின் வாலா அலி முகமதின் என்கிற சலவாத் இந்த செலவாத்தை இரண்டாவது நீங்கள் சொல்லுங்கள் மூன்றாவது உங்களுடைய பிரார்த்தனைகளை கேளுங்கள் யார் ஒருவர் அல்லாஹின் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருடைய பிரார்த்தனை மேல் செல்லாது என்றார்கள் சொல்லாம் அப்ப பிரார்த்தனை செய்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இது போன்ற இடங்களில் பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாவுடைய ரசூலின் மீது செலவாத்து சொன்ன பிறகு நமக்காக பிறருக்காக பிறருக்காக செய்யும் போது வானவருடைய துவா நமக்கு கிடைக்கும் என்கிற சிந்தனையோடு பிறருக்காக சமுதாயத்திற்காக நமக்கு முன்னால் மரணித்து போன நல்லவர்களுக்காக எல்லாம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் பிரார்த்தனை செய்வதற்கு அல்லாஹோ போன்று செலவார்த்து சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும் அடுத்து ரசிக் செல்லி சிலமர்கள் சொன்னார்கள் நான் ஆரம்ப உரையில் சொன்னதை போல நமது கையை உயர்த்தி அல்லாட்ட பேசும்போது நம்முடைய உள்ளத்துல கொஞ்சம் கூட இது ஏற்கப்படுமா இது கிடைக்குமா இந்த பிரச்சனை தீருமா கேட்டது கிடைக்குமா கஷ்டங்கள் தீருமா நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்யறமே அந்த பிள்ளையுடைய எதிர்கால வாழ்வு அப்படி அமையுமா நமக்காக வேண்டி கேட்கிறோமே அப்படியெல்லாம் நமக்கெல்லாம் வாழ்வு சாத்தியமா எந்த சந்தேகமும் வேண்டாம் ரசூலுமாய் செல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்ன செய்தி அகமதில் பத்தாயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாவது நபிமொழி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹுவிடத்தில் இரண்டு கரத்தை உயர்த்தி பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹு தாலா அவனுக்கு மூன்று வழிகளில் பதில் சொல்லியே தீருவான் இரண்டு கரத்தை உயர்த்தி பிரார்த்தனை செய்யும் என்னுடைய அடியான் ரெண்டு கரத்தை உயர்த்தி என்னிடத்திலே கேட்டுவிட்டானே அவனுக்கு ஒரு எஜமானன் உண்டு என நினைத்து ரெண்டு கரத்தை உயர்த்தி நாம் கேட்டால் ரப்பு தருவான் என்கிற நம்பிக்கையோடு எனது அடியான் கேட்டுவிட்டானே என்று சொல்லி அந்த கையை வெறுமனே திரும்ப அனுப்ப அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று சொன்னார்கள் அந்த அந்த அளவுக்கு அளவுக்கு ரோசக்காரன் ரோசக்காரன் அப்ப அல்லாஹு மூன்று வழிகளில் பதில் சொல்கிறான் ஒன்று ஒரு சில நபர்களுக்கு அல்லாஹு தாலா கேட்டதை கொடுத்து விடுவான் இது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு யாரு இல்லன்னு சொல்ல முடியாது நான் துவா கேட்டு ஆயுள் காலத்துல ஒண்ணுமே நடக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது ஏதாவது சந்தர்ப்பங்கள் ஒரு சில காரியங்கள் நடந்திருக்கும் கேட்டதை கொடுப்பான் இரண்டாவது நீங்கள் ஒன்றை கேட்கிறீர்கள் ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய விதியில் நாளைக்கு உங்களுக்கு ஒரு தீங்கு நடக்க போகிறது என்று இருந்தால் அல்ல என்ன செய்வான் தெரியுமா இன்றைக்கு அடியான் இதை கேட்கிறான் ஆனால் நாளைக்கு அவனுக்கு ஒரு விபத்து அல்லது ஒரு நோய் அல்லது ஒரு தீங்கு அவனுக்கு வரப்போகிறது இதை கொடுப்பதா அல்லது தீங்கிலிருந்து அவனை காப்பாற்றுவதா என்றால் அவனை அந்த தீங்கிலிருந்து காப்பாற்றுவதுதான் நல்லது என்று சொல்லி நம்முடைய பிரார்த்தனையின் மூலம் விதி மாற்றப்படுகிறது நல்லா தெரிந்து கொள்ளணும் நீங்கள் நம்முடைய பிரார்த்தனையின் மூலம் நமக்கு விதி மாற்றப்படுகிறது ஒரு மனுஷன் நம்மள்கிட்ட வந்து ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி ஒரு மனுஷன் நம்மள்கிட்ட வந்து கொஞ்சம் உணவு கேட்டு யாசகம் கேட்டு நிக்கிறான் அவனுக்கே தெரியாம அவனுக்கு பின்னாடி ஒரு பாம்பு அவனை கொத்துறதுக்கு நிக்கிறதுன்னு சொன்னா முதல்ல அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம் பாம்பு அவனை காப்பாத்துவோமா உயிர் முக்கியம் சொல்லி முதல்ல அவனை காப்பாத்துவோம் அது போல அல்லாஹுத்தால விதியில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும் விதியில் எழுதியிருப்பான் அது யாராலும் தடுக்கவே முடியாது எதாவது நோய் நொடி வந்து கொஞ்ச நாளைக்கு படுக்கணும் நல்லா எழுதியிருப்பான் யாராலையும் தடுக்க முடியாது ஏதாவது ஒரு மன வருத்தம் ஒரு கஷ்டம் ஒரு கவலை வர்றதா விதியில் எழுதி வச்சிருப்பான் அடியான் பிரார்த்தனை செய்யும் போது அவன் ஒன்றை கேட்டுக்கிட்டே இருப்பான் ஆனா அல்லாஹ் என்ன செய்வான் கேட்டத ஒரு சில நேரத்தில் கொடுப்பான் ஒரு சில நேரத்தில் அவனுக்கு வரக்கூடிய தீங்குல இருந்து அல்லா அவனை காப்பாற்றி விடுவான் மூன்றாவது ரசூல் செல்லா அவர்கள் சொன்னார்கள் அப்படி கேட்கும் போது கேட்டதை கொடுப்பான் அல்லது வரக்கூடிய தீங்கிலிருந்து அவனை காப்பாற்றுவான் அல்லது விதியில் அல்லாஹு தாலா அவனுக்கு இதை இத்தனா மாசம் இத்தனாம் தேதி இந்த வருஷத்துல கொடுப்போம் விதியில மாத்தி எழுதிடுவான் அப்ப பிறகு தருவதாக அல்லாஹ் வாக்களிப்பான் அல்லது உடனே கொடுப்பான் அல்லது தீங்கிலிருந்து காப்பாற்றுவான் ஒன்றும் இல்லையா அவன் கேட்ட பிரார்த்தனைக்கு மறுமை நாளில் அவனுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்கி சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்று சொல்சுலா அவர்கள் சொன்னார்கள் பிரார்த்தனையின் மூலம் இது நடந்தே தீரும் இது அல்லாத ஒரு பிரார்த்தனை இஸ்லாமிய மார்க்கத்திலே கிடையாது ஆக அல்லாஹு தாலா இவ்வளவு வகையான பாவ மன்னிப்புகளையும் இவ்வளவு வகையான அந்தஸ்துகளையும் பிரார்த்தனை செய்யும் போது நமக்கு வைத்திருக்கிறான் என்பதை இந்த இஸ்லாமிய சமுதாயம் தெரிந்தால் அல்லாஹுவை விட்டுவிட்டு வேற யாத்தியா போய் துவாச்சி வாங்களா ஒரு காலம் செய்ய மாட்டார்கள் ஆக துவாவினுடைய இது போன்ற ஒழுகுமுறைகள் இந்த மனித சமுதாயத்திற்கு அடிக்கடி நினைவு கொண்டே இருக்க வேண்டும் அடுத்தது நபிகள் நாயகம் செல்லல்லாக்களே செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இதெல்லாம் துவா யார் யாரோட துவா அங்கீகரிக்கப்படும் எந்தெந்த நேரங்களில் அங்கீகரிக்கப்படும் எப்படி கேட்க வேண்டும் கேட்கும் போது எப்படி எல்லாம் பதில் கிடைக்கும் இதைத்தான் நாம் பார்த்தோம் இப்ப பார்க்க போற விஷயம் என்ன தெரியுமா துவா கேட்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளையும் துவா கேட்கும் போது அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறான் என்பதை பார்க்க போறோம் முதல்ல இரண்டாவது அத்தியாயத்தின் வசனத்தில் அல்லாஹு அபுல்லாலும் சொல்கிறான் அல்லாஹுவிடத்தில் பிரார்த்தனை செய்து திருந்துவோரை ரபுல் அபுல்லின் நேசிக்கிறான் இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி இருபத்தி